It's about cinema எந்த வீடியோ நினச்சி பார்க்க பெற முடியும் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் நைனோட லைவ் ஸ்ட்ரீமிங் அப்டேட்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே அப்சரா அவங்களோட கதையை வந்து சொல்லி முடித்தாங்க. ரொம்பவே நீட்டாக க்ளீனாக அவங்க கதையை வந்து சொன்னாங்க. ஸோ அவங்க வீட்டுக்குள்ளே வந்ததுலேருந்தே ரொம்ப ஒரு பாசிட்டிவாக எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த ஒரு கதையும் அப்படி தான் வந்து நிறைய பேருக்கு கண்டிப்பாக வந்து பார்க்குற பேரண்ட்ஸ்க்கு வந்து ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருக்கும். அப்படி தான் வந்து அவங்களோட கதை இருந்தது. ஸோ அவங்க வந்து ஒரு கன்னியாகுமரியில் ஒரு சின்ன ஒரு கிராமத்தில் வந்து பிறக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு அப்பா, அம்மா, அண்ணா, அண்ணி, அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து அண்ணா அண்ணிக்கு வந்து மூணு குழந்தைகள். ஸோ இதுதான் அவங்களோட ஃபேமிலி. ஸோ அவங்க வந்து காலேஜில் நல்லா படிக்கிறாங்க, டிஸ்டிங்ஷன் வந்து வாங்குறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு வந்து அவங்க உடம்புல ஒரு சேஞ்சஸ் வந்து தெரியுது. ஸோ அவங்க வந்து அதை அப்சர்வ் பண்ணுறாங்க. அவங்க பையனாக தான் வந்து இருக்காங்க. ஸோ பையனாக இருந்து அவங்களுக்கு ஒரு டிரான்ஸ்ஜெண்டராக வந்து ஒரு சேஞ்ச் வந்து அவங்களுக்கு அப்சர்வ் பண்ணுறாங்க. அதை எடுத்துகிட்டு போய் அவங்க வீட்டுக்குள்ளே வந்து சொல்கிறாங்க. அப்போ அவங்க சொல்லும் போதே வந்து நீங்கள் எதுவும் பயப்படாதீங்க, யாருக்கும் வந்து தெரிய வேணாம், நான் எங்கேயாவது போயிடுறேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து சொல்லியிருக்காங்க. அப்போது அவங்க வீட்டில் அந்த ஒரு செகண்டில் அவங்க சொல்கிறதுக்கு முன்னாடி நிறைய யோசிச்சிருக்காங்க, சொல்லாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு. பட் அந்த ஒரு செகண்டில் அவங்க வீட்டில் சொன்ன அந்த ஒரு வார்த்தை, இத்தனை வருஷமாக நம்ம கூட இருந்து நம்ம கூட வளர்ந்துருக்கா, என் வயிற்றில் நான் பெற்ற குழந்த, ஸோ இப்படி சொல்லும் போது நான் வெளியே போயிடுறேன் அப்படின்னு சொல்லும் போது எப்படி ஏற்றுக்க முடியும்? நிறைய நம்ம ஆல்ரெடி ஸ்டோரிஸ் வந்து கேள்விப்பட்டிருக்கோம். இந்த மாதிரி ஆகிட்டாவே வந்து வீட்டை விட்டு அனுப்பிச்சிருவாங்க அப்படிங்கிறதெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். சமூகத்தை வந்து நினச்சி யார் என்ன சொல்லுவாங்க அப்படின்ற விஷயங்கள்லாம் வந்து நினச்சி. பட் அவங்க பேரண்ட்ஸ், அவங்க அண்ணா எல்லாருமே அப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, உடனே வந்து அந்த ஒரே நிமிஷத்தில் வந்து ஓடி வந்து கட்டி பிடிச்சி நீ எல்லாம் எங்கேயும் போகக்கூடாது, எங்கள் கூட இரு அப்படின்னு சொல்லி ரொம்ப சப்போர்ட்டிவாக அந்த இடத்துல வந்து அவங்கள சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு கேர்ளாகவே வந்து மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு பெஸ்ட்டான ஒரு சர்ஜரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சர்ஜரியெல்லாம் வந்து பண்ணி நான் வந்து கம்ப்ளீட்டாக வந்து சேஞ்ச் ஆனேன். அதுக்கப்புறமா வந்து நான் எனக்கு ரொம்ப அந்த மாடலிங்கில் வந்து இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறனால ஒரு இடத்துக்கு வந்து போனேன். அறநூறு பேர் வந்தாங்க. அதில் வந்து நான் எப்படி செலக்ட் ஆவேன் அப்படிங்கிறது மண்டையில் ஓடிட்டே இருந்தது. பட் அதில் வந்து நான் வந்து செலக்ட் ஆனேன். அம்மா கிட்டே போய் சொன்னேன். ரொம்பவே அம்மா வந்து சந்தோஷப்பட்டாங்க. வீட்டில் வந்து ரொம்பவே வந்து சப்போர்ட் பண்ணாங்க. அந்த சர்ஜரிக்கெல்லாம் வந்து அவ்வளோ எக்ஸ்பென்ஸ் ஆச்சு, அதுக்கு எல்லாத்துக்கும் அவ்வளோ சப்போர்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறமா வந்து இந்த மாதிரி மிஸ் யூனிவர்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்கும் இந்தியாவிலேயே, ரொம்ப பெரிய ஒரு விஷயம் ஃபேஷனில். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் எங்களுக்கு வந்து பார்ன் ஃபீமேல் தான் வந்து வேணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டாரு. அது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதுக்கப்புறமா அதே ஒரு பர்சன், அதே ஒரு கொரியோகிராஃபர் வந்து பார்த்திங்கன்னா உன்னோட வாக் நல்லா இருக்குன்னு சொல்லி அவரோட இதில் வந்து நடந்து நான் வந்து ஒரு வின் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொன்னது பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அவங்க வீட்டில் ரொம்பவே வந்து சப்போர்ட்டிவாக இருந்திருக்காங்க. அவங்க ஃபேமிலி இத்தனைக்கும் அவங்க எல்லாருமே அவங்க ஃபேமிலியில் ஒட்டுமொத்த பேரும் வந்து அப்சராக்கு வந்து சப்போர்ட்டாக வந்து நின்றுருக்காங்க. ஸோ அதை வந்து அவங்க அப்படியே வந்து சிம்பிளாக வந்து சொல்லி முடிச்சதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் அவங்க சொன்ன ஒரு ஷார்ட்டான ஒரு நீட்டான ஒரு ஸ்டோரி. அதுக்கப்புறம் எல்லா ஹவுஸ்மேட்ஸும் எழுந்து நின்று அவங்க அம்மா பேரை சொல்லி இது வந்து ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மாவுக்கு வந்து பயங்கரமான ஒரு கிளாப்ஸ் கொடுத்தது வந்து பார்க்க முடிஞ்சுது. உண்மையிலேயே இது ரொம்ப பெரிய விஷயம். ஸோ இதுதான் வந்து நடந்தது. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் அப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.